ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாங்க. நான் வந்து வடபழனி முருகர் கோவிலுக்கு போயிருந்தேன் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி. அங்கே வந்து பாரதம் ஸ்டோருன்னு ஒன்று இருக்குது. அந்த ஸ்டோர் வந்து ரொம்ப வருஷமாகவே இருக்குது. ஆனால் நான் ஒரு தடவை மட்டும் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் முன்னாடி ஒரு பொருள் வாங்கினேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் உழைச்சிது. பிளாஸ்டிக் தான். அதுவே அவ்வளோ நாள் உழைச்சிது இல்லையா? அதுக்கப்புறம் அந்த பக்கம் போகிறதுக்கு டைமே இல்லை. அதுக்கப்புறம் நான் இந்த பொருள்லாம் வாங்கினேன். இந்த தூக்கு வந்து நூற்றி பத்து ரூபா. ஒரு அரை லிட்ரு பிடிக்குங்க. சூப்பராக இருக்குது. நம்ம நெய்யெல்லாம் பேக்கெட்டில் தானே வாங்குகிறோம், பேக்கெட்டில் பிளாஸ்டிக் டப்பாவில் வாங்குகிறோம் இல்லையா? அதை வந்து நம்ம இந்த பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கிட்டோம்னாக்கா கெட்டு போகாதுன்றது சொல்கிறாங்க. சரி, அதனால் நானும் இந்த தூக்கிலே ஊற்றி வச்சுக்கலான்னு அதை வாங்கினேன். அதுக்கப்புறம் இந்த தோசைக்கல், என்கிட்ட ஒரு தோசைக்கல் இருக்குது. ஆனால் பசங்க ரெண்டு பேராக உட்காந்துட்டாங்கன்னா மூணு பேர் உட்காந்து சாப்பிடும்போது அந்த தோசை வந்து டிமாண்ட் ஆகிடுது இல்லையா? அதனால் ரெண்டு தோசைக்கல்லை வச்சு தோசை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தோசைக்கல் வாங்கினேன். இதோட விலை வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. ரொம்ப பெரிய தோசைக்கல் கிடையாது, சின்ன கல் தான். அதேமாதிரி வெயிட்டும் கம்மியாக தான் இருக்குது. ரொம்ப வெயிட்டாக இருந்தாலும் சூடு ஏறத்துக்கு லேட் ஆகுது. அதுக்கப்புறம் இந்த மனை வாங்கினேன். இதோட விலை வந்து முப்பத்தஞ்சு ரூபா தான். இது எதுக்குன்னா பூஜை ரூமில் சின்ன சின்ன சிலைங்கெல்லாம் நம்ம தரையிலே வச்சுருக்கோம் இல்லையா? அதனால் இந்த மனையில் வச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதனால் அதை வாங்கினேன். அந்த அலுமினிய பாத்திரம் வந்து ஐம்பத்தி மூணு ரூபா. அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது, பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது சொல்லி வாங்கினேன். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு தட்டு வாங்கினேன். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தட்டு தான் நாங்கள் சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணுறோம். அதனால் இந்த தட்டு வந்து எவ்வளோன்னா எண்பத்தோரு ரூபா. நல்லாயிருக்கு, குவாலிட்டி சூப்பராக இருக்குது. சைஸுமே கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. சாப்பாடும் சாப்பிட்லாம், டிஃபனும் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு தட்டு இதே போல் வாங்கியிருந்தேன். இதோட விலை வந்து கொஞ்சம் கம்மி ரேட்டு தான், எழுபத்தி ரெண்டு ரூபா. ஆ எழுபத்தி ஏழு ரூபா. சாரி, அது ரெண்டு மாதிரி தெரியுதுங்களா? அது வந்து எழுபத்தி ஏழு ரூபா. நல்லா இருந்தது குவாலிட்டி, இதுவும் நல்லாயிருக்கு. பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட பில்லு வந்து எல்லாமே ஒரு எல்லாத்தோட விலையும் சேர்த்து இவ்வளோ தான் வந்தது பில்லு. ஐநூற்றி ஒரு ரூபா அமௌண்ட்டு, ஃபுல் அமௌண்ட்டு. சின்ன ஷாப்பிங் தான், நல்லா இருந்தது. குவாலிட்டிலாம் பார்க்கவே சூப்பராக, கடையுமே சூப்பராக இருக்குது. அப்புறம் இட்லி பாத்திரம்லாம் ரொம்ப அழகழகாக வச்சுருக்காங்க. முன்னாடியெல்லாம் ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும், இப்போ ரொம்ப சின்ன சின்னதெல்லாம் வந்திருக்கு. நல்லா கம்ஃபர்டபுளாக நம்ம இடியாப்பம் வேக வைக்கிறதுக்கு, அப்படிலாம் அந்த மினி இட்லி ஊற்றுறதுக்கு, அந்த மாதிரி கொழுக்கட்டை வேக வச்சுக்கலாம். அந்த மாதிரி சின்ன சின்ன பாத்திரம்லாம் இட்லி பாத்திரம் சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.